ஸ்ரீ கோட்டை பெரிய மாரியம்மனுக்கு திருத்தேரானது முதல் முறையாக நடைபெறவுள்ளது. இந்த தேர் வெள்ளோட்டமானது வருகிற 7/7/2025 திங்கட்கிழமை அன்று காலை 9 மணி அளவில் நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் அம்மன் அருள் பெற்று இந்த தேரினை வடம் பிடித்து ஊர்வலம் வருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். தேர் வீதி ஃபஸ்ட் அகராரம், செகண்ட் அகராரம் மற்றும் பட்டைக்கோயில், கடைவீதி, கன்னிகா பரமேஸ்வரி வழியாக கோயில் நிலை வந்தடையும். இந்த தேரானது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இந்த அம்மாவிற்கு அமைய பெற்றுள்ளது. இத்தேரானது வேங்கை, தேக்கு, இலுப்பை மற்றும் ஈட்டி, சந்தனம் போன்ற அனைத்து வகையான மரங்களும் இத்தேரில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. 6 சக்கரங்கள் கொண்டு இத்தேர் உருவாக்கப்பட்டுள்ளது. 6 அடி சக்கரம் 4ம், 5 அடி சக்கரம் 2ம் மற்றும் இத்தேரின் வடிவமைப்பு, சக்கரம் வடிவமைப்பு திருச்சி பெல் நிறுவனத்தில் ஒப்படைக்கப்பட்டு இத்திருத்தேரானது கம்பம்பட்டி பொன் ரவி அவர்களால் உருவாக்கப்பட்டது. இத்தேரினை உபயதாரர்களும் திருக்கோயில் சார்பாகவும் 2 பேரும் சேர்ந்து இத்தேரை உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த தேரானது மதுரை மீனாட்சி அம்மன் தேர் அளவிற்கு மிகவும் அற்புதமாக அமைய உள்ளது. இதன் அகலம் 15 அடி, உயரம் 37 அடி, கலசம் 4 அடி ஆகியன தனித்தனியாக பிரிக்கப்பட்டுள்ளது. இத்தேரின் சிறப்பம்சம் பூதப்பார், கனிகப்பார், சிற்பப்பார், நடாசனம், தேவாசனம், சிம்மாசனம், ஆயக்கால் அலங்கார கொடுங்கை வேலைப்பாடுகள், கோணைத்தேர், எட்டுப்பட்டை முகப்புத்திறன் கொண்டது. சிற்பங்கள் சுமார் 180லிருந்து 200 வரை உள்ளது. இதன் பித்தளை பெல் சுமார் ஒரு பெல் 750 கிராம் கொண்டு 200-250 பெல் கோவிலில் இந்த தேரில் அமைக்கப்பட்டு உள்ளது. 4 குதிரைகள் பூட்டப்பட்டு சாரதி ஒன்றும் மற்றும் தேரை சுற்றி 12 காப்பர் கோல்டு பிளேட் பொருத்திய பித்தளை பெல் பொருந்திய கலசங்கள் பொருத்தப்பட உள்ளது. மற்றும் இத்தேர் சுமார் 37 அடிக்கு மேல் செய்யப்பட உள்ளதால் இத்தேரினை நமது சேலம் மக்கள் கண்டுகளித்து அம்மன் அருள் பெறுமாறு மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வெள்ளோட்டத்திற்கு சேலம் மாவட்டத்தில் உள்ள வெளியூர்களில் உள்ள இந்த அம்மனை வேண்டுதல் வைத்து வணங்குகிற அத்தனை பெரியோர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் மற்றும் அனைவரும் இந்த தேர் வெள்ளோட்ட திருவிழாவினை வந்து சிறப்பாக வந்து நடத்தி கொடுக்க வேண்டுமாய் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இத்தேரானது இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக நமக்கு ஒப்புதல் பெற்று இவ்வளவு விரைவாக இந்த தேரினை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளோம். இதை நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆசீர்வாதத்துடனும் நமது துணை முதல்வர் அவர்கள் ஆசீர்வாதத்துடனும் மற்றும் நமது மாவட்ட சேலம் மாவட்ட சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரிலும் அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலின் பேரிலும் இத்தேர் மிகவும் சிறப்பாக உருவாக்கப்பட்டு நமது சேலம் அறநிலைத்துறை இணை ஆணையர் அவர்களும் ஏசி அவர்களும் செயல் அலுவலர் அவர்களும் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் அறங்காவலர்கள் அனைவரும் இத்தேரினை உருவாக்க மிகவும் இரவு பகலாக கஷ்டப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ளது. அம்மாவிற்கு கும்பாபிஷேகம் எவ்வளவு சிறப்பாக நடைபெற்றதோ அதேபோல் இத்தேரும் வெள்ளோட்டமானது மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்ற ஆடி திருவிழாவில் 8/8/2025 வெள்ளிக்கிழமை காலை 9 மணி அளவில் அம்மாள் இந்த தேரில் ஊரை சுற்றி பவனி வர உள்ளது. அம்மாவின் ஆசி பெற்று அனைவருக்கும் நல்ல எண்ணங்கள், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, குறைவில்லா செல்வம், நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் நமது பெரியவர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி செல்வம் மற்றும் எந்த விதமான இடையூறு இல்லாமல் இத்தேரினை அனைவரும் நமது சேலம் மக்கள் ஒன்றிணைந்து ஊர் கூடி தேர் இழுத்தால், ஒன்றுபட்டு இழுத்தால் தேர் நிலை வந்து சேரும் என்பார்கள். அதுபோல் இந்த அம்மாவின் தேரினை வந்து அனைவரும் வடம் பிடித்து இழுத்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாநகர் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் சுவாமிக்கு பக்தர்களின் நீண்ட நாள் கோரிக்கையினை ஏற்று புதிதாக மரத்தேர் செய்யும் திருப்பணியானது திருக்கோயில் மற்றும் உபயதாரர்கள் நிதி மூலம் மேற்கொள்ளப்பட்டு தற்போது பணிகள் முடிவடைந்துள்ளது. திருப்பணிகள் முடிவடைந்ததை முன்னிட்டு வருகிற 7/7/2025 தேதி வெள்ளோட்டமும், அதனைத் தொடர்ந்து 8/8/2025 தேதி முதல் திருத்தேரோட்டமும் ஆடி திருவிழாவின் போது நடைபெற உள்ளது. இந்த புதிய திருத்தேரில் வேங்கை, இலுப்பை, தேக்கு, ஈட்டி உள்ளிட்ட பல வகையான மரங்கள் சுமார் 200க்கும் மேற்பட்ட சிற்ப வேலைப்பாடுகளுடன் செய்யப்பட்டுள்ளது. இத்திருத்தேருக்கு 6 சக்கரங்கள், 3 ஆக்சில்கள் பொருத்தப்பட்டுள்ளன. திருத்தேரின் எடையானது சுமார் 80லிருந்து 100 டன் எடையளவு உள்ளது. பக்தர்கள் அனைவரும் இத்திருக்கோயிலில் நடைபெற உள்ள திருத்தேரோட்டம் மற்றும் வெள்ளோட்டத்திற்கு பக்தர்கள் அனைவரும் வருகிற 7/7/2025 நடைபெறவுள்ள திருத்தேரோட்டத்திற்கு பக்தர்கள் அனைவரும் வருகிற 7/7/2025 அன்று நடைபெறவுள்ள வெள்ளோட்டம் மற்றும் 8/8/2025 அன்று நடைபெறவுள்ள முதல் திருத்தேரோட்டம் ஆகியவற்றுக்கு வருகை புரிந்து கோட்டை அருள்மிகு பெரிய மாரியம்மன் சுவாமியின் திருவருளை பெற்று பேரானந்தம் அடைய அன்புடன் அழைக்கின்றேன்.
இந்த தேரோட்ட விழாவிற்கு அனைவரும் வருக, அம்மனருள் பெறுக. இது நம்ம ஊர் மகாராணி கோட்டை மாரியம்மன் தேர். அதை காண இம்மக்களுக்கு பெரிய கொடுப்பனையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வருக, அம்மனருள் தருக.